மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள், பண்பாடு இல்லாதவர்கள், நாகரிகமற்றவர்கள், நேர்மையற்றவர்கள் அப்படின்னு சொன்ன கருத்துக்கு நீங்க போராட்டம் பண்ணி அவை குறிப்பிலிருந்து நீக்க வச்சிட்டீங்க. அநாகரிகமானவர்கள் என்று சொன்ன அந்த கருத்தே உங்களை வலிக்குது அப்படின்னா, தமிழை காட்டு முராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தரை எப்படி தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்கீங்க? தமிழ் படிச்சால் முட்டாளு, உன் தமிழ்ல என்ன இருக்கு, முட்டாள் தான் படிப்பான் அப்படின்னு சொன்ன ஒருத்தரை காலையில மத்தியானம் இரவுன்னு சொல்லி கடவுள் போல வழிபடுறீங்களே, திராவிட இயக்கத்தினுடைய ஐக்கானாக கொண்டாடுறீங்க, பாராளுமன்றத்து வரைக்கும் கொண்டு போய் ஈவேராவை.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு, இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.